Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மத்திய கல்வி அமைச்சகத்தின் சார்பில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிச் சுற்றுப் போட்டிகள் நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மென்பொருள் வடிவமைப்பு போட்டிகளின் இறுதி சுற்றுப் போட்டிகள் துவங்கியுள்ளது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த இறுதி சுற்றுப் போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி ஆறு மாணவர்கள் இருபது குழுக்களாக இக்கல்லூரியில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்றுள்ளனர். இவர்களுக்கு மத்திய அயல் சக்தி துறையின் கீழ் பல்வேறு தலைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மாணவர் குழுவினர் சிறந்த தீர்வளிக்கும் மென்பொருளை வடிவமைக்கின்றனர். இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு மத்திய அரசு சார்பில் சிறந்த அங்கீகாரங்கள் வழங்கப்படுகிறது. மேலும் இப்போட்டியில் கண்டுபிடிக்கப்படும் சிறந்த மென்பொருள் வடிவமைப்புகள் பல்வேறு மத்திய அரசு துறைகளிலும் அமல்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு சார்பில் நடத்தப்படும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் போட்டி இளைஞர்களின் தொழில்நுட்ப அறிவை ஊக்குவிப்பதோடு நேரடியாக மக்களின் பிரச்சினைகளை அறிந்து அதனை சரி செய்யவும் வழிவகுப்பதாக பங்கேற்பாளர்கள் தெரிவித்துக் கொண்டதோடு இதற்காக மத்திய அரசுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.